மிகுவேல் இஸ்ரவேல் என் நம்பிக்கையானவரே.
கர்த்தருக்குள் மிகவும் பிரியமான தேவஜனமே, உங்கள் யாவருக்கும் எனது அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, இந்த நம்பிக்கை நேரத்திலே உங்கள் யாவரையும் சந்திப்பதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். உபாகமத்தின் புஸ்தகம் அதன் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளுக்கு கை கொள்ளவும் அவைகளின்படி நடக்கவும் அவைகளுக்கு செவி கொடுத்து வந்தால் கர்த்தர் உன்னை வாளாக்காமல் தலையாக்குவார், நீ கீழாகாமல் மேலாவாய். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் யாராயிருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட சூழ்நிலையில இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்லுகிறேன். கர்த்தர் விதிக்கிற எல்லா கட்டளைகளையும் நீங்கள் கை கொண்டு வந்தால் கர்த்தர் உங்களை வாளாக்காமல் தலையாக்குகிற தேவன். நீங்கள் கீழாகாமல் மேலாவீர்கள். நீங்கள் கடந்து போகிற பிரச்சனைகள் உங்களை மூழ்கடித்து விடும் என்று நினைக்கிறீர்களா? நீங்கள் கடந்து போகிற அக்கினியிலே நீங்கள் வெந்து விடுவீர்கள் என்று நினைக்கிறீர்களா? அக்கினியை போன்றதான பிரச்சனைகளா, சூழ்நிலைகளா? கர்த்தர் ஒரு காரியத்தை சொல்லுகிறார். எந்த நிலைமையில இருந்தாலும் சரி, நீ எப்படிப்பட்ட வியாதியில இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட கடன் பிரச்சனையில இருந்தாலும் சரி, குடும்ப பிரச்சனை இருக்கிறாயா, தனித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாயா, தனிமைதான் உனக்கு பதில், முடிவில்லை என்று நீங்களாகவே உங்களுக்கு ஒரு முடிவை ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறீர்களா? பிரியமானவர்களே, நிச்சயமாகவே முடிவு உண்டு. உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. உங்களை வாளாக்காமல் தலையாக்க வேண்டும் என்கிற எண்ணம் கொண்டிருக்கிறது நம்முடைய தேவன். உங்கள் மேல் நினைவா இருக்கிறவர். தாயின் கர்ப்பத்தில் உருவாகும் முன்னே உங்களை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார். நீங்கள் அவர் விதிக்கிற கட்டளைகளையும் கற்பனைகளையும் கை கொண்டால் அவர் நிச்சயமாகவே உங்களை எல்லா சூழ்நிலையிலிருந்தும் உயர ஏறி வர பண்ணுகிற தேவனாயிருக்கிறார். பூமியின் தாழ்விடங்களிலிருந்து உங்களை ஏறி வர பண்ணுகிறவர், உங்கள் தலையை உயர்த்துகிறவர், தலை நிமிர்ந்து நடக்கும்படி செய்கிற தேவன், உங்கள் கொம்பை உயர்த்துகிற தேவனாயிருக்கிறார். இனி வெட்கப்பட்ட நாட்கள் முடிவடையட்டும். நீங்கள் கடந்து வருகிற கொடுமையான நிலைமைகள் மாறட்டும். வேதனையின் பாதைகள், அக்கினி கடல் எல்லாம் மாறட்டும் என்று சொல்லி இந்த நாளில் இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு ஒரு நல்வார்த்தையை அறிவிக்கிறேன். என்னோடு கூட இந்த சிறிய ஜெபத்தில இணைந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்கள் சூழ்நிலைகள் எல்லாம் மாற பண்ணுகிற தேவன். அவர் உங்களை உயர்த்துகிற தேவனாயிருக்கிறார். அன்பின் பரலோக தகப்பனே, இந்த ராத்திரி வேளைக்காக நன்றி செலுத்துகிறேன். கர்த்தாவே, இந்த நம்பிக்கை நேரத்தை யாரெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் எல்லாரையும் கர்த்தர் தொடுவீராக. எப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்து பார்த்து கொண்டிருக்கிறாரோ அந்த சூழ்நிலைகள் எல்லாம் கர்த்தர் மாற பண்ணுவீராக, மாற்றி போடுவீராக. வாளாக்காமல் தலையாக்குகிற தேவன், கீழாக்காமல் மேலாக்குகிற தேவன், உயர ஏறி வர பண்ணுகிற தேவனா இருக்கிறீர். ஆண்டவரே, சின்னவனை புழுதிலிருந்தும் சிறியவனை குப்பையிலிருந்தும் உயர்த்துகிற தேவனா இருக்கிறீரே, மேன்மைப்படுத்துவீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். அப்படியே இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன், ஆமேன். மீண்டுமாய் உங்கள் யாவரையும் அடுத்த நம்பிக்கையின் நேரத்திலே சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். ஆமேன்.
கர்த்தாவே, உம்மை நம்பினவர் வெட்கமடைவதில்லை. உமக்காக காத்திருப்போர்.